வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு நிலத்தை பத்திதான். இந்த நிலம் chennai பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மாதனூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நிலத்திற்கு ரோடு வசதி நன்றாகவே உள்ளது. இந்த நிலத்தில் பெரும்பாலும் தென்னை மரங்கள் உள்ளது. வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போர்வெல் உள்ளது. கிணற்றில் பத்து அடியில் தண்ணீர் உள்ளது. இது பாலாற்றின் கரையோரத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. எனவே தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இந்த நிலத்தின் மொத்த பரப்பளவு இரண்டு ஏக்கர் எண்பத்தி ஓரு சென்ட். இதன் விலை மொத்தம் தொன்னூற்றி எட்டு லட்சம். ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி ஐந்து லட்சம். இதிலிருந்து ஒன்னு ரெண்டு குறைப்பாங்க. நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உரிமையாளருடன் நேரடியாக விலையை பேசி முடிவு செய்யலாம். இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.